Welcome back Nagai Valipokkans. Karaikal அம்மையாரை பத்தி பல வீடியோ போட்டிருந்தாலும் இந்த வீடியோல பாருங்க அம்மையார் எவ்வளவு அழகா இருக்காங்க.
காரைக்கால் அம்மையார் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. கோவில் மாநகரம் என சொல்லக்கூடிய காரையம்பதியிலே அருள்மிகு புனிதவதியார் எனும் காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் இன்று மாதாந்திர சுவாதி நட்சத்திரத்தை முன்னிட்டு அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு அம்மையார் வந்து சுவாமியோட ஜோதி ஸ்வரூபமாக கலந்தாங்க. அதனால இந்த மாசாந்திர சுவாதிக்கு அபிஷேக ஆராதனையெல்லாம் நடைபெறும். தென்னக இசையின் தாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க காரைக்கால் அம்மையார். எதனாலன்னா தென் பாரதத்திற்கு இசை அப்படிங்கிற ஒன்றை காரைக்கால் அம்மையார் தான் அறிமுகப்படுத்தினாங்க. கைலாய வாத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சவாத்தியம், கைலாய வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறாங்க இல்லையா, அதில் எல்லாமே காரைக்கால் அம்மையாரால் சொல்லப்பட்டது தான். அதனால தான் தென்னக இசையின் தாய் அப்படிங்கிறாங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் இருந்தால் இங்கே வந்து எடைக்கு எடை துலாபாரம் என்ன சொல்லக்கூடிய வெல்லம், அரிசி, ஜீனி, கோதுமை அந்த மாதிரி பொருட்கள்லாம் தன்னுடைய எடைக்கு எடை கொடுத்தா குணமாறதாக எல்லாம் எல்லாம் வல்ல காரைக்கால் அம்மையாரோட திருவடிகளை தொட்டு வணங்கி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.